அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். meenam ராசியில் பிறந்த பெண்களா நீங்கள்? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அல்லது உங்க வாழ்க்கையில ஒரு மீனம் ராசி பெண் இருந்தாலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. ராசி மண்டலத்தில் 12வதும் கடைசி ராசியுமாக இருக்கக்கூடியது மீன ராசி. நெப்டியூன் கிரகத்தால் ஆளப்படும் மீன ராசியினர் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள். நடைமுறை வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு தனித்துவமான முறையில் தீர்வு காணும் குணம் கொண்டவர்கள். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பவர்கள். பெரியவர்களுக்கு அளிக்க வேண்டிய மரியாதையை தயங்காது அளிப்பவர். குறிப்பிட்ட இந்த குணங்கள் மற்ற சில ராசியினருடன் ஒத்துப்போகும் நிலையில் இந்த மீன ராசியினரிடம் மட்டுமே இருக்கும். குறிப்பாக பெண்களிடம் இருக்கும் தனித்துவமான பண்புகள் சிலவற்றை குறித்து இங்கு நாம் காணலாம். மீன ராசியில் பிறந்த பெண்கள் தாங்கள் எந்த பிரிவையும் சேராத தனிப்பிறவிகள் என தங்களை நினைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். அதுதான் அவர்களிடம் உள்ள மிகப்பெரிய பிரச்சனையே. தனது இலக்குகளுக்கு யாரும் தடையாக இருப்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதேபோல் தனது விருப்பங்கள் மற்றும் அதை நோக்கி செல்வதற்கான பாதையில் இருப்பவர்களின் உறவை முறித்துக் கொள்ளவும் ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். அதே சமயம் ஒருவரிடம் பழகுவதிலோ அல்லது இருப்பதிலோ இவர்கள் பாதுகாப்பாக உணர்ந்தால் அதிக இரக்கமுள்ள, அன்பான, புரிந்து கொள்ளும் பெண்ணாகவும் இவர்கள் இருப்பார்கள். மீன ராசியானது அடிப்படையில் நீராகும். தமிழ் ஜோதிடத்தில் அதன் பெயர் மற்றும் சின்னம் இரண்டும் மீனுடன் தொடர்புடையது. மீன் மற்றும் நீருடன் தொடர்புடைய இந்த ராசி நீச்சலுடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. மீன ராசி கொண்ட பெண்கள் நீச்சலில் அதீத ஆர்வம் கொண்டிருப்பார்கள். நீச்சல் மட்டுமல்ல, நீர் சார்ந்த சாகச விளையாட்டுகளிலும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். தண்ணீருடன் இருக்கும் வலுவான பிணைப்பு மீன ராசியினரை நீர் சார்ந்த விளையாட்டுகளில் ஆர்வம் காட்ட தூண்டுகிறது. மீன ராசி பெண்கள் காதலில் விழுந்தால் மிகவும் உற்சாகமாகவும் மற்றவர்களை மயக்கும் வகையிலும் உத்வேகம் தரும் வகையிலும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பலவிதமான உணர்ச்சி வெள்ளத்தில் மூழ்கக்கூடியவர்கள். அந்த உணர்ச்சிகளின் ஒவ்வொரு துளியையும் அவர்கள் நேசித்து அனுபவிக்கவும் விரும்பக்கூடியவர்கள். காதலை ஏற்றுக்கொள்வதிலும் தாங்கள் விரும்பும் நபர் தங்களின் மீது ஆதிக்கம் செலுத்துவதையும் ஒரு பிரச்சனையாகவே நினைக்க மாட்டார்கள். ஆதிக்கம் செலுத்தும் போது குழந்தையாக மாறி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். காதலிக்கும் சமயங்களில் மிக வலிமையாக மகிழ்ச்சியாக உணரக்கூடியவர்கள். மிகவும் நம்பிக்கையாகவும் தங்களின் காதல் உறவை முன்னெடுத்துச் செல்லக்கூடியவர்கள். உலகமே காதலுக்காக படைக்கப்பட்டதைப் போல் உணரக்கூடியவர்கள். வாழ்க்கையின் நோக்கமே தாங்கள் விரும்பும் நபரை நேசிப்பதும் அவரின் நம்பிக்கையை பெறுவதுமே என நினைக்கக்கூடியவர்கள். மீன ராசி நீர்க்குரிய ராசியாகும். அதனால் மற்ற நீருக்குரிய ராசிகளான கடகம், விருச்சிகம் மற்றும் பிற மீன ராசிக்காரர்களுடன் இவர்களின் உறவு நன்றாக இருக்கும். பூமிக்குரிய ராசிகளான ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகளுடன் மீன ராசி பெண்களுக்கு நல்ல பொருத்தம் ஏற்படும். அதே சமயம் மீனம் கன்னிக்கு எதிரான ராசியாகும். காற்று மற்றும் நெருப்பு ராசிகளுடன் கன்னி ராசி பெண்கள் உறவை மேம்படுத்த கொஞ்சம் கடின முயற்சியை கையாள வேண்டும். மீனத்திற்கு மிகவும் சவாலான ராசிகள் என்றால் அது மிதுனம் மற்றும் தனுசு ராசிகள்தான். நிதானத்திற்கு பெயர் பெற்ற இந்த மீன ராசியினர் தங்கள் மன அழுத்தத்தை போக்கும் ஒரு இயற்கை மருந்தாக நீரை பார்க்கின்றனர். அதாவது தன் மனதில் இருக்கும் குழப்பங்களை போக்க நீச்சல் எனும் மருந்தை பயன்படுத்திக் கொள்வதாக சில ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். குழந்தைத்தனமாக எதையாவது செய்துவிட்டு சிக்கலில் சிக்கிக் காளக்கூடியவர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்கள் எவ்வளவு விரைவாக ஒருவரிடம் பழகுகிறார்களேயா, அதே பேயால் விரைவாக விலகவும் கூடியவர்கள். இவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது. தனக்கு தானே தீமை செய்வதில் வல்லமை படைத்தவர்கள் இவர்கள்தான். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு வம்பை விலைக்கு அடுத்து வாங்கக்கூடியவர்கள் இவர்கள். நீருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருப்பது போல் இசையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கும் ஒரு ராசியாக இந்த மீன ராசி பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த மீன ராசியினர் இசை பாடல்கள் பாடுவது, இசைக்கருவிகளை இயக்குவது, இசையுடன் தொடர்புடைய மற்ற பணிகளில் சிறந்து விளங்குவது என இசையுடன் ஏதோ ஒரு வகையில் இணைந்துள்ளனர். மீன ராசியினர் இசையை விரும்புவதற்கு மற்றும் ஒரு காரணம் ஆன்மீக கருப்பொருள் மீது அவர்கள் கொண்டுள்ள அபிமானம். மத நம்பிக்கையில் ஈடுபாட்டுடன் காணப்படும் இவர்கள் இறை வழிபாட்டு பாடல்களை பாடுவதில் தேர்ந்தவர்களாக இருக்கின்றனர். இவர்களின் குரலில் கேட்கப்படும் பாடல்கள் உண்மையில் இறைவனை உங்கள் கண்முன் நிறுத்தும் என ஒரு நம்பிக்கை. நெப்டியூன் கிரகத்தால் ஆளப்படும் இந்த மீன ராசியினர் மர்மமான செயல்பாடுகளுக்கு பெயர் பெற்றவர்கள். அதாவது இவர்களின் செயல்பாட்டுக்கு அர்த்தம் என்ன என்பது நமக்கு எளிதில் புரியாது. ஒரே நேரத்தில் இரண்டுக்கு மேற்பட்ட திட்டங்களை தீட்டுவதோடு அதனை சம நேரத்தில் செயல்படுத்தும் திறமையும் இவர்களிடம் காணப்படுகிறது. மீன ராசி பெண்களின் சில குணங்கள் அவர்களை பகல் கனவு காண்பவர்களைப் போல் காட்டும். தனக்கு பிடிக்காத விஷயங்களில் அவர்கள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அதை பற்றி பேசுவதை தவிர்த்து அதிலிருந்து விலகி இருக்கவே நினைப்பார்கள். அதை தவிர்ப்பதற்காக பேச்சையே திசை திருப்பவும் செய்வார்கள். மீன ராசிக்கார பெண்கள் உலகத்தையும் சுற்றியிருப்பவர்களையும் வித்தியாசமான கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடியவர்கள். தங்களின் தனிப்பட்ட விஷயங்களையும் சுற்றியுள்ள பிரச்சனைகளுடன் சேர்த்து போராட நினைப்பவர்கள். மீன ராசியினர் நோக்கம் தங்கள் இலக்கில் வெற்றி காண வேண்டும் என்பதாகும். அதற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் இவர்கள் தங்கள் மாயாஜால திறனை பயன்படுத்தி எதிரே இருக்கும் நபரின் கண்ணில் எளிதாக மண்ணை தூவி விடுவார்கள். தனது மர்மங்கள் நிறைந்த செயல்பாடுகளால் வெற்றியை தனதாக்கிக் கொள்வார்கள். மீன ராசி கொண்டவர்கள் உண்மையில் கனவுகள் அதிகம் காண்பவர்கள். கற்பனை உலகில் மூழ்கியிருக்கும் இவர்கள் தங்கள் கற்பனை உலகில் தங்களுக்கென ஒரு தனி ராஜ்யத்தை உண்டாக்கி வைத்துள்ளனர். அது மட்டுமல்ல, தனது வருங்காலம் குறித்து நடைமுறைக்கு பொருந்தும் கனவுகளையும் காணக்கூடியவர்கள். அதாவது தனது வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த சிந்தனையுடன் நடப்பவர்கள். தனது செயல்பாடு ஒவ்வொன்றின் பின் அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்பதை மனதில் வைத்து செயல்படக்கூடியவர்கள் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள். எதிர்காலம் குறித்த முற்போக்கு சிந்தனையுடன் காலத்தை கடத்துபவர்கள். கனவுகள் காண்பதோடு மட்டுமல்லாத அந்த கனவுகளை துரத்தும் தைரியசாலிகளாகவும் இவர்கள் இருப்பதுண்டு. மீன ராசி கொண்டவர்களிடம் ஒரு விஷயத்தை கூறினால் அது இரகசியமாக பாதுகாக்கப்படும். மற்றவர்களின் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது எனும் கருத்தில் உறுதியாக இருக்கும் இவர்கள் தங்களிடம் தனது மனவேதனைகளை பகிர்ந்து கொள்ளும் நபர்களின் உணர்வுகளை புரிந்து அவர்களின் இரகசியங்களை காதில் வாங்கி மற்றவர் காதுக்கு செல்லாத வகையில் பாதுகாக்கின்றனர். அது மட்டுமின்றி அவர்களின் கஷ்டங்களை போக்க தன்னால் முடிந்த உதவிகளையும் ஆலோசனைகளையும் அளிக்கின்றனர். தனி ஒரு நபரின் தனிப்பட்ட விஷயங்களை பத்திரமாக பாதுகாப்பதில் மீன ராசியினருக்கு நிகர் மீன ராசியினர் மட்டுமே என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மீன ராசி கொண்டவர்கள் பகைமையை விரும்புவது கிடையாது. தனது எதிரிக்கும் நல்லது செய்யும் குணம் கொண்டவர்கள். அதாவது தனது எதிரியாக இருப்பினும் அவருக்கு தன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்று உறுதியாக இருக்கின்றனர். தன்னை பாதிக்கும் வகையில் யாரும் தவறுகள் செய்திருப்பின் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள அவர்களுக்கு ஒன்றல்ல, இரண்டு அல்ல, மூன்றுக்கும் மேற்பட்ட வாய்ப்புகளை அளிக்கும் ஒரு ராசியாக இந்த மீன ராசி பார்க்கப்படுகிறது. எதிரிகளுக்கு மட்டுமல்ல, உடனிருந்து துரோகம் செய்யும் துரோகிகளுக்கும் மன்னிப்பு வழங்கும் உயர்ந்த மனிதர்களாக இந்த மீன ராசியினர் பார்க்கப்படுகின்றனர். உங்களை புரியாத உலகத்துல உங்களை நீங்களே இழக்காதீங்க. ஏனெனில் உங்க மனசு ரொம்ப அரிய ஒண்ணு. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாச்சும் ரிலேட் ஆயிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த மாதிரி உணர்ச்சிகளை பேசும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.